அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு சைக்காலஜியில் நம்ம பார்க்க போகிறது 13வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்க. ஸோ இதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போறோங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்வி, சமர சிக்ஷா அபியான் டேஷ் வரையிலான கல்வியை உள்ளடக்கியது அப்படின்னு தான் கேட்டிருந்தோம். ஸோ சமர சிக்ஷா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏ, சமர சிக்ஷாவை பொறுத்தவரையிலும் எஸ்எஸ்ஏ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ்ஏ, இது ரெண்டுத்தையுமே உள்ளடக்கியது தான் சமர சிக்ஷா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்பள்ளியிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை. அப்போ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முன்பள்ளியிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, மொத்தமாக ஒருங்கிணைத்தா வந்து இந்த சமர சிக்ஷா அபியான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தட்சசீலத்தை யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவித்த ஆண்டு. ஸோ தட்சசீலத்தை வந்து யுனெஸ்கோ எந்த ஆண்டு பாரம்பரிய தலமாக அறிவித்தது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1980. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தட்சசீலத்தை வந்து பார்த்தீங்கன்னா 1980 தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய தலமா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அது வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா பண்டைய இந்திய நாகரிகத்துல தட்சசீலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கல்வி கற்கும் ஒரு இடமா வந்து இருந்ததுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின். அஸ்த சாஸ்திரம் எனும் நூல் யாருடையது? ரொம்ப முக்கியங்க. அஸ்த சாஸ்திரம் எனும் நூல் யாருடையது? ஸோ இது ரொம்ப, இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப இதுவாக அணுகணும். ஏன் அப்படின்னா நம்ம ஏ ஆப்ஷனை பார்த்தோம்னா சாணக்கியர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஏவை ஷேர் பண்ணிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிடக்கூடாது. ஸோ 4 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சாணக்கியர், விசாகதத்தர், கௌடில்யர், ஏ மற்றும் சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ ஏ மற்றும் சி தாங்க ஆன்சர். ஏன்னா கௌடில்யர் அப்படின்றத வந்து சாணக்கியரோட ஒரு பேர் தான். அப்போ என்ன வருங்க, ஏ மற்றும் சி தான். அர்த்த சாஸ்திரம் வந்து யார் எழுதியிருப்பாரு? சாணக்கியர், அப்படி இல்லைன்னா வந்து கௌடில்யர். இவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ சாணக்கியர் அல்லது கௌடில்யர். முத்ரா ராட்சசம் தான் வந்து யாருங்க? விசாகதத்தர். முத்ரா ராட்சசம் அப்படின்ற நூலை எழுதியவர் தான் யாருங்க? விசாகதத்தர் வருவாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நாலந்தா பல்கலைக்கழகம் தற்போது எங்குள்ளது? நாலந்தா பல்கலைக்கழகம் தற்போது எங்குள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பீகார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பீகார்ல தாங்க இருக்கு நாலந்தா பல்கலைக்கழகம். தற்போது இருக்கக்கூடிய பீகார்ல ராஜகிரகம் அப்படின்ற இடத்துல தாங்க இருக்கு. ராஜகிரகம் அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ராஜகிரகம் அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து காணப்படுகிறது.
அடுத்து ஸோ இது முன்ன ஒரு கொஸ்டின் விட்டம் பாருங்க. இங்க தட்சசீலத்தை யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவித்த ஆண்டு வந்து 1980. அதே ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இடிபாடுகளை வந்து அந்த 19 நூற்றாண்டுல யார் ஆராய்ச்சி செஞ்சிருப்பாரு அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான் வந்து ஆராய்ச்சி செஞ்சிருப்பாரு. அதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டெல்லியில் மதராசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? டெல்லியில வந்து மதராசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர் யார்? சூப்பர். யாருங்க? இல்துமிஷ். பி தாங்க இதுக்கான ஆன்சர். இல்துமிஷ் தான் வந்து டெல்லியில முதல் மதராசாவை வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, ஏற்படுத்தியிருப்பாரு. இவர் அடிமைகளின் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிமைகளின் அடிமைன்னு சொல்லிட்டு யாருன்னா இந்த இல்துமிஷ் தான். இவர் தான் 40 நிமிர் குழு வந்து உருவாக்கியிருப்பார். இதெல்லாம் நம்ம வந்து ஜிகேல பார்ப்போம். ஜிகே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் போட போறேன், அதில் நம்ம பார்ப்போம். இருந்தாலும் நான் ஒரு இது சொல்றேன், ஓகேங்களா? ஸோ குதுப்மினாரை கட்டி முடிச்சவரும் இவர் தான். ஸோ இந்த இல்துமிஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில மதராசாவை நிறுவிய முதல் ஆட்சியாளர். ஓகேங்களா? சரிங்க, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர் யார்? இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? போர்ச்சுகீசியர்கள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த நவீன கல்வி முறையை யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பிரான்சிஸ் சேவியர் அப்படின்றவர் வந்து கொச்சியில் ஒரு பல்கலைக்கழகத்தை அப்பயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அப்போ அதே போல் 1775 கோவாலே ஒரு கல்லூரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது என்னதுங்க? ஸோ இவங்க தான் வந்து போர்ச்சுகீசியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவீன கல்வி முறையில இந்தியாவில் ஏற்படுத்துறதுல மிக முக்கியமானவர்கள். ஓகேங்களா? ஏன்னா ஏ ஆப்ஷன் நம்மளுக்கு ஆங்கிலேயர்கள் தான் இருக்கும். மேக்ஸிமம் ஆங்கிலேயர்கள் எல்லாரும் கெஸ் பண்ணுவோம். இல்லை, போர்ச்சுகீசியர்கள் தான் வந்து முத முதல்ல நவீன கல்வியை இந்தியாவுக்குள்ள கொண்டு வராங்க. அடுத்து இந்தியாவில் கல்வியை மேம்படுத்துவதற்காக ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் தொகையை வழங்குவதாக ஏற்பாடு செய்த பட்டய சட்டம் எது? ஸோ இந்தியாவில் கல்வியை வழங்குறதுக்காக மேம்படுத்துறதுக்காக ஆண்டுதோறும் என்ன பண்றாங்க, 1 லட்சம் ரூபாய் கல்வி தொகையை வழங்கிய அந்த பட்டய சட்டம் எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. 4 ஆப்ஷன்ஸ்ல எது ஆன்சர் வரும் அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1813 பட்டய சட்டம். 1813ல வந்த அந்த பட்டய சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வருட வருடம் 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கி என்ன பண்றோம், இந்தியா கல்வியை வந்து நாங்கள் மேம்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்து இரண்டாம் உலகப் போருக்கு பின் கல்வி மேம்பாட்டிற்காக உருவாக்கப்பட்ட முக்கிய திட்டம் எது? ஸோ இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால கல்வி வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட முக்கிய திட்டம் எது? சூப்பர். எதுங்க?
சர் ஜான் அறிக்கை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போரை பொறுத்தவரையிலும் 1939 to 1945 வந்து நான் இருக்கும் நடந்திருக்கும். 1935லேருந்து 1945 வரலும் வந்து இருந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதில் சார்லஸ் வுட் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1854 இதான் இந்திய நவீன கல்வியோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டர் குழு பொறுத்தவரையிலும் 1882 இதெல்லாமே உலக போருக்கு முன்னாலே நடக்குதுங்க. சர் ஜான் அறிக்கை தான் 1944. ஓகேங்களா? அப்போ இரண்டாம் உலக போருக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய அந்த திட்டம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா சர் ஜான் அறிக்கை தான் வந்து பார்க்கப்பட்டது. ஸோ அந்த இயரை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடலாம். அடுத்து, பண்டைய இந்தியாவில் பள்ளிக்கூடங்கள் பள்ளி என்றும் ஆசிரியர்கள் டேஷ் என்றும் அழைக்கப்பட்டனர். ஸோ பண்டைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களை வந்து பள்ளி அப்படின்னும் ஆசிரியர்கள் வந்து டேஷ் என்றும் அழைக்கப்பட்டனர். சூப்பர். எப்படி அழைக்கப்பட்டாங்க? கணக்காயர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பண்டைய இந்தியாவில் ஆசிரியர்கள் எப்படி அழைக்கப்பட்டாங்க? கணக்காயர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்பட்டாங்க. காஞ்சியானது கற்றல் நகரமாக விளங்கியது என கூறிய வெளிநாட்டு பயணி யார்? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. ஸோ காஞ்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது? ஒரு கற்றலோட ஒரு நகரமா இருந்தது, கற்கும் நகரமா இருந்தது என கூறிய வெளிநாட்டு பயணி யார்? சூப்பர். யாருங்க? யுவான் சுவாங். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யுவான் சுவாங்கோட குறிப்புகள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை பத்தின தகவல் எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காஞ்சி வந்து கற்றலின் ஒரு மையமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு யுவான் சுவாங்கோட அந்த குறிப்புகள்ல தான் வந்து நம்மளுக்கு வந்து காணப்படக்கூடியதா இருக்கு. அடுத்து, ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஸோ ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டது? சூப்பர். எப்படி அழைக்கப்பட்டதுங்க? சாலபோகம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சாலபோகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்பட்டதுங்க. சாலபோகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதுல பிரம்மதேயம் அப்படின்னா வந்து அந்த இருக்கு அந்த பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, பிராமணர்களுக்காக வழங்கப்பட்ட நிலங்கள் தான் வந்து பிரம்மதேயம். உத்தரமேரூர்ல வந்து அதில் தான் வரும். தேவதானம் அப்படின்னா கோயில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள், கோயில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் தான் தேவதானம். பள்ளி சந்தம் அப்படின்னா இந்த சமண சமயம் தொடர்பான அந்த இதுகளை நிறுவனங்களை ஏற்படுத்துறதுக்காக அமைக்கப்பட்ட இடங்கள் தான் பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுங்க. ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து சாலபோகம்னு அழைக்கப்படும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? சரி, இன்னைக்கு 10 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். அதை நம்ம வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துறோம் பாருங்க உங்களுக்கு. ஸோ தட்சசீலம் வந்து யுனெஸ்கோ வந்து எப்போ அறிவிக்குது அப்படின்னா பாரம்பரிய தலமா 1980 அறிவிக்குது. ஸோ அஸ்தசாஸ்திரம் எனும் நூல் யாருடையது அப்படின்னா சாணக்கியர் மற்றும் கௌடில்யர். ஓகேங்களா? ஸோ ஏ மற்றும் சி ரெண்டுமே கரெக்ட் தான். இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த அஸ்தசாஸ்திரம் அப்படின்ற நூல் அவர் எங்க தொகுத்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தட்சசீலத்தில் தாங்க தொகுத்திருப்பாரு. அதனால இந்த கொஸ்டினை நான் அதுக்கு அடுத்தே கொடுத்தேன். தட்சசீலம் தான் வந்து அந்த அஸ்தசாஸ்திரம் அப்படின்னு நூல் வந்து யாரால தொகுக்கப்பட்டிருக்கும்? நம்ம சாணக்கியரால் வந்து தொகுக்கப்பட்டிருக்கும். நாலந்தா பல்கலைக்கழகம் தற்போது எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கக்கூடிய ராஜகிரகத்துல இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நாலந்தா பல்கலைக்கழகத்தை யார் உருவாக்கியிருப்பார் அப்படின்னா குமாரகுப்தர் உருவாக்கியிருப்பாருங்க. இது நமக்கு ஜிகேல கூட யூஸ் ஆகலாம். ஸோ குமாரகுப்தர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாரு? உருவாக்கியிருப்பாரு. ஓகேங்களா? சரிங்க. அப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அப்போ நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் இடிக்கப்பட்டது? ஸோ நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா சிலரால் வந்து இடிக்கப்பட்டிருக்கும். அப்படி நாலந்தா பல்கலைக்கழகம் யாரால் இடிக்கப்பட்டது அப்படின்ற அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? இது ஒரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். இல்லை வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோ நான் என்ன பண்ணிடுறேன், அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து, டெல்லியில் மதராசை நிறுவிய முதல் ஆட்சியாளர் இல்துமிஷ். இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர்கள் போர்ச்சுகீசியர்கள். இந்தியாவில் கல்வி மேம்படுத்துவதற்காக 1813 பட்டை சட்டம் தான் வருடத்துக்கு ஒரு முறை 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கிறதா சொல்லியிருப்பாங்க. இரண்டாம் உலக போர் பின் கல்வி மேம்பாட்டிற்காக உருவாக்கப்பட்ட முக்கிய திட்டம் எதுனா சர் ஜான் அறிக்கை 1944. பண்டைய இந்தியாவில் பள்ளிக்கூடங்கள் வந்து பள்ளி என்றும் ஆசிரியர்கள் வந்து கணக்காயர் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. காஞ்சியானது கற்றல் நகரமாக விளங்கியதுன்னு சொன்னவர் யுவான் சுவாங். ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து சாலபோகம். ஓகேங்களா? அதே போல இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, திண்ணை பள்ளிக்கூடங்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது? ஸோ திண்ணை பள்ளிக்கூடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து பரவலாக வந்து நிறுவப்பட்டது? ஸோ இந்தியாவோட கல்வி வளர்ச்சியை பொறுத்தவரையிலும் பல்லவர்கள் காலத்துல தமிழகத்தோட கல்வி வளர்ச்சியை பொறுத்தவரையிலும் பல்லவர்கள் காலத்தில் நல்லா மேம்பாடு அடைஞ்சிருக்கும். ஆனால் திண்ணை பள்ளிக்கூடங்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் வந்து நிறுவப்பட்டது அப்படின்றது 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நான் பல்லவர்கள் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பல்லவர்கள் போட்டு போறீங்க, அது இல்லை ஆன்சர், அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படின்னா என்ன பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க. நாளைக்கு நான் போடுறப்போ உங்களுக்கு இதுக்கானது கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம என்ன பண்ண போறோம், ஸோ 20 கொஸ்டினா நம்ம வந்து சைக்காலஜி பார்க்க ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதே போல ஜிகேவும் உங்களுக்கு டெய்லி 10 கொஸ்டின்ஸாக வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து ஜிகே 10 கொஸ்டின்ஸ் போட்டால் ரெடியாக இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ஜிகேவும் கூடிய சீக்கிரம் நம்ம 10 கொஸ்டின்ஸாக வந்து இதே போல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ புதுசாக வரவங்க சைக்காலஜிக்கான பிளேலிஸ்ட் எல்லாமே இருக்கு. நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்ல போய் இது முன்ன போட்ட வீடியோஸையும் பார்த்துக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.